அன்பு நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குச்சந்தை பற்றின வீடியோ தான். இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சால் பங்குச்சந்தையில் தினம் தினம் பணம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அதில் என்ன அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். மெயினாக நம்ம ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு ஜிவிஸில் கிடைக்கும், கவலையே இல்லை. ஆட்கள் தேவை எடுத்துக்கலாம் நிறுவனங்கள். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக சாமானிய மக்களுக்கான எளிமையான பங்குச்சந்தை எஜுகேஷ்னல் வீடியோஸ் நம்ம கொடுத்துட்டுருக்குறோம். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட பங்குச்சந்தை அறிவை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இதை கொடுத்துருக்குறோம். இதில் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு பரிந்துரை எடுத்தோம் வாங்குறதுக்காக. அது என்ன பரிந்துரை? பதினாலாம் தேதி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. அது ஏன் எடுத்தோம் அப்படிங்கிறதெல்லாம் இதே ஷேர் மார்க்கெட்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் பாருங்கள், அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த ஷேரை வந்து நம்ம அந்த அன்னைக்கு எடுத்தப்ப ஒரே ஒரு விஷயம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, அறுநூற்றி முப்பத்தி மூணு ரூபா ரேஞ்சுக்கு என்ட்ரி ஆகலாம். யார் என்ட்ரி ஆகலாம்? நான் என்னோட பரிந்துரை நான் வாங்குறதுக்காக எடுக்கிற ஷேர் தான் உங்களுக்கு நம்ம இதில் கொடுக்குறோம். இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷேர் ஏறுதா, எப்படி ஏறுது, இந்த ஷேரை எப்படி எடுத்தார், இந்த ஷேரை பற்றின விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத உங்ககிட்ட அந்த நாலேஜை ஷேர் பண்ணுறோம். இதன் மூலம் உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குச்சந்தையில் என்ன மாதிரியான ஆபத்துகள் இருக்குது, பங்குச்சந்தையில் என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம், அது சரியா தப்பாங்கிறத உங்களோட ஃபினான்சியல் அட்வைசரை கேட்டு நீங்கள் முடிவு பண்ணலாம். பங்குச்சந்தையை பற்றி எப்பவுமே நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். அதில் இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். இப்போ நம்ம சொன்ன அன்னைக்கு சார் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறிடுச்சு. இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள், அந்த லெவலை காட்டுறேன் நான் உங்களுக்கு. நம்ம சொன்ன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சார் வந்து பாருங்க அறுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ஓப்பன்லேயே ஏறிடுது. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பதே காலுக்கு பாருங்கள் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகும்போதே அறுநூற்றி முப்பத்தஞ்சுக்கு ஸ்டார்ட் ஆகி நான் ஸ்டாப்பாக பார்த்தீங்கன்னா ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கிட்டேயே அறுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு போயிடுச்சு. இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன், அறுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஷேர் ஓப்பன்லேயே போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக கீழே வரவே இல்லை. அறுநூற்றி முப்பத்தெட்டு வரைக்கும் தான் அந்த அன்னைக்கு கீழே வந்துச்சு. நம்ம பை பண்ணல, அப்படியே அறுநூற்றி முப்பத்தெட்டு கிட்ட வந்துட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த நாள் இன்னைக்கு காலையில் ஓப்பனில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூற்றி முப்பத்தாறு வரைக்கும் ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அப்படியே மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோக்கு போயிடுச்சு? டாப் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் இன்னைக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் இன்னைக்கு ஒரு எண்பதுலேருந்து நூறு நூற்றி பத்து பாயிண்ட் இறங்கும் போது அப்படியே கீழே வருது பாருங்க. அப்படியே கீழே வந்து சார் எங்கே வந்திருக்குதுன்னு பாருங்க.
இன்னைக்கு ஒரு பதினொன்று முப்பத்தஞ்சு இந்த ரேஞ்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே ஏதோ இருக்குது. அறுநூற்றி நாற்பது இந்த ரேஞ்சுக்கு ஏதோ இருக்குது. கடைசியில் பாருங்க இங்கே எங்கே வந்திருக்குதுங்க, அறுநூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு வந்திருக்கு பாருங்க. அறுநூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு கீழே வந்திருக்கு. அதாவது ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணணும். இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்க, அறுநூற்றி முப்பத்தி மூணு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா வரைக்கும் லோ வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த ஷேரை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வாங்கியிருந்தோம்னா ஸ்டாப் லாஸுக்கும் அதுக்குமான தூரம் அதிகமாயிரும். இதை நான் அந்த வீடியோவிலேயே நான் சொல்லியிருந்தேன். இப்போ அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாயில இருந்துச்சு. அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாயிலே நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒருவேளை ஷேர் கீழே இறங்குச்சுன்னா, அதாவது எது வரைக்கும் இந்த ஷேர் வந்து பாசிட்டிவாக இருக்கும், எது வரைக்கும் மேலே ஏறுற மொமெண்டம் இருக்கும் அப்படின்னா அறுநூத்தி பதினெட்டு ரூபா கட்டாகிற வரைக்கும் இந்த ஷேர் மேலே ஏறவே தான் பார்க்கும். மேலே எவ்வளோ தூரம் போகும், அறுநூத்தி அறுபது ரூபா இமீடியட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இமீடியட்டுங்கிறது என்ன, கால் ஃபார் ஷார்ட் டைம் டெலிவரின்னு நான் கொடுத்துருக்கேன். ஒரு வாரத்துலேருந்து மூணு வாரத்துக்குள்ள இமீடியட்டாக அறுநூத்தி அறுபது ரூபா போகிறதுக்கு அது முயற்சி பண்ணும். தொண்ணூறு சதவீதம். பத்து சதவீதம் இந்த ஸ்டாப் லாஸ் கிட்ட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிறது என்ன, அந்த இடத்த கட் பண்ணிட்டாலே ஷேரோட ட்ரெண்டு வந்து மாறிடும், கீழே இறங்குற ட்ரெண்டு வந்துடும். அப்போ அறுநூத்தி பதினெட்டு வரைக்கும் தான் இந்த ஷேர் ஏறுங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் அது இறங்கிடும். அந்த அறுநூத்தி பதினெட்டு எப்படி முடிவு பண்றது, இதையெல்லாம் உங்களுக்கு நான் ஒவ்வொரு வீடியோக்களில் சொல்லித்தரேன். நான் மெயின் என்ன, நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா இந்த ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் பணம் பண்ணலாம் அப்படிங்கிறது என்ன விஷயம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஜிவிஎஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்கு நிற்கிற பிரத்யேகமான வேலைவாய்ப்பு தகவல் மையம். இதில் சாமானிய மக்களுக்கான பங்குச்சந்தை வீடியோக்கள் வருது. இது உங்களை முழு முதலீடு செய்ய வைக்க அல்ல, எனது பார்வையில் பங்குச்சந்தையில் இருக்கிற ஆபத்துகளையும் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்களுக்கு சொல்கிறது தான். இதில் பங்குச்சந்தை அறிவை நீங்கள் மேம்படுத்திக்கலாம். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் உங்கள் ஃபினான்சியல் அட்வைசர் கேட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த என்ன விஷயம் ஷேர் மார்க்கெட்டில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ரைட்டிங் ஹேபிட் நமக்கு இருக்கணும். இதுதான் முதல் விஷயமே. அந்த ரைட்டிங் ஹேபிட் நம்மளை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செல்களுக்கு எல்லாமே அந்த விஷயத்தை கொண்டு சேர்க்கும். நம்ம ஒரு விஷயத்துக்கு கான்ஃபிடண்டாக அந்த விஷயத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு அது உதவி செய்யும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு டைரி வச்சுக்கங்க. அந்த டைரியில் அனலைஸ் பண்ணுற பழக்கத்தை வச்சுக்கங்க. அதாவது எந்தெந்த காரணத்தினால எப்படி அனலைஸ் பண்ணுறது அது எல்லாமே இந்த ஸ்டேட் பேங்கோட அனலைஸ் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், ஒரு அஞ்சு சதவீதம் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய அடுத்தடுத்த வீடியோக்கள் சொல்லுவேன். அதாவது முதல் விஷயம் வந்து நீங்கள் எழுத்து பழக்கத்தை கொண்டு வரணும். அப்போ தான் ஷேர் மார்க்கெட்டில் நம்ம முதல் படிக்கட்டிலே ஏற முடியும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாப் லாஸ்ங்கிற அந்த விஷயத்தை ஸ்ட்ராங்காக நீங்கள் மதிக்கணும். இந்த இடத்து வரைக்கும் நான் இந்த ஷேரை கையில் வச்சுருப்பேன், அதுக்கப்புறம் நான் அதை விற்றுருவேன், அது வர வரைக்கும் நான் விற்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த ஸ்டாப் லாஸை மெயின்டைன் பண்ணணும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, லாபம்னா முதல் லெவல் எது வரைக்கும் அதில் நான் ஃபிஃப்டி பர்சன்ட் குவான்டிட்டியை சேல் பண்ணிடுவேன், அடுத்த லெவலில் இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சேல் பண்ணிடுவேன், மூணாவது லெவலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேல் பண்ணிடுவேன் அப்படிங்கிற முடிவுக்கு நீங்கள் பண்ணிடணும். இப்போ இந்த மாதிரி ஒரு லெவல் டிசைன் பண்ணிடணும். பாருங்க, ஃபஸ்ட்டு அறுநூத்தி முப்பத்தி மூணு ரூபாயில தான் நான் என்ட்ரி ஆவேன், அதிகபட்சம் முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் என்ட்ரி ஆவேன் முடிவு பண்ணிக்கணும். இல்லைன்னா அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம வாங்கியிருப்போம் இல்லைங்களா, பதினாலாம் தேதியே நம்ம வாங்கியிருப்போம். அப்போ இன்னைக்கு பதினாறாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது இல்லைங்களா. அப்போ வெயிட் பண்ணங்காட்டி இன்னைக்கு அந்த ரேட் வந்திருக்கு இல்லைங்களா. பதினஞ்சாம் தேதி தான், பதினாலாம் தேதி நைட்டு இந்த கால் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். பதினஞ்சாம் தேதி காலையில் ஓப்பன் ஆகும் போதே அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வந்துருச்சு. நாற்பத்தி நாலு அதே ரேஞ்சுக்கு இருந்து முப்பத்தெட்டு கீழே வரவே இல்லை. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்த மார்க்கெட்டோட நூற்றி பத்து பாயிண்ட் டவுனில் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைச்சிது, அறுநூத்தி முப்பத்தி மூணு ரூபாய்ங்கிற ஆப்பர்ச்சுனிட்டி. இதில் நீங்கள் பை பண்ணியிருந்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, அறுநூத்தி அறுபது ரூபா இரண்டு மூன்று வாரத்தில் மூன்று வாரத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் உங்களோட ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ராஃபிட்டை புக் பண்ணிடணும். அடுத்து எழுநூற்றி பத்து ரூபா வந்தால் அடுத்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் புக் பண்ணிடணும். எட்நூறுரூவா வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் புக் பண்ணிடணும். இந்த மாதிரியான எழுத்தை நீங்கள் ரிட்டனாக எழுதி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செயல்படணும். இப்போ நீங்கள் பேப்பர் ட்ரேடு பண்ணி பாருங்கள், உங்கள் ஃபினான்சியல் அட்வைசர் கேட்டு நீங்கள் இதில் முதலீடு பண்ணலாம். இது நான் முதலீடு பண்ணுறதுக்காக எடுத்த ஷேர் தான். அதில் வர்ற என்னென்ன நல்ல விஷயங்கள் உங்களுக்கு யூஸ் ஆகும், ஆபத்தான விஷயங்கள் என்னென்ன இருக்குது, ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணாம விட்டா என்ன மாதிரியான ஆபத்து வரும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால நீங்கள் பங்கு சந்தையில் வெற்றி பெறறதுக்கு உங்களோட நாலேஜை அதிகப்படியாக வளர்த்துக்கிறதுக்கு நம்ம யூடியூப் சேனல் பாருங்கள். நிறைய ஷேர் அனலைஸ் பண்ண போகிறோம். என்னோட பரிந்துரைகள், நான் என்ன ட்ரேடு பண்ணுறேன், அதில் என்ன லாபம் வருது எல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக காட்ட போகிறேன். அதில் இருக்கிற விஷயம் இதுதான். அப்போ அந்த நட்டம் ஏன் வந்துச்சு, லாபம் ஏன் வந்துச்சு, எல்லாமே உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். நம்ம சேர்ந்து பண்ண போகிறோம். என்னோட ட்ரேடை உங்கள் ட்ரேடை நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. கற்றுக்கிட்டு நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பண்ணலாம். நிறைய பேர் கிளாஸ் கேட்டிருக்கீங்க. ஜிவிஎஸ்ங்கிறது பதினாலு வருஷமாக வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக இருக்கிற தகவல் மையம். இதில் ஒரு எண்பதாயிரம் பேர்த்துக்கு மேலே ஸ்டாஃப் லெவலில் வேலை தேடி இருக்காங்க.
அவங்கள நிறைய பேர் ஷேர் மார்க்கெட் கிளாஸ் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான ஷேர் மார்க்கெட் கிளாஸ் எல்லாம் அடுத்து ஒரு மாதத்தில் ஆரம்பிக்கும். அதில் உங்களுக்கு இன்னும் நான் நிறைய விஷயங்களை தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நான் சொல்லித்தர்றேன். மெயினாக அந்த கிளாஸே ரெண்டாம் பட்சம்தான். முதல் விஷயம் என்ன, நம்ம யூடியூப் சேனலை ரெகுலராக பாருங்கள். இதில் வர்ற பங்குச்சந்தை பரிந்துரைகளை பாருங்கள். அந்த ஷேர் வந்து சொன்ன மாதிரி ஏறுதா அப்படின்னு பாருங்கள். எப்படி அந்த ஷேரை எடுத்தார், அந்த லெவலெல்லாம் அது மெயின்டைன் பண்ணுதான்னு பாருங்கள். அறுநூத்தி பதினெட்டு கட்டாகிற வரைக்கும் புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்கும். அறுநூத்தி பதினெட்டு கட்டானா அடுத்து பியரிஷ் ட்ரெண்டுக்கு மாறிடும், மாறுதான்னு பாருங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். டெஸ்ட் பண்ணி பாருங்க, ட்ரேடு பண்ணி பார்க்கலாம், பேப்பர் ட்ரேடு. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக மாறலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட உழைப்போட அடுத்த கட்டம் முதலீடு தான். அப்போ சரியான முதலீடை எப்படி திட்டமிடுறது அப்படிங்கிறது இந்த பொங்கல்ல இருந்து உங்களுக்கு நம்ம GVS Jobs லேருந்து தொடங்கிருச்சு. இணைந்து உங்களோட முதலீட்டை வளர்க்கலாம். உங்களோட விருப்பப்படி நீங்கள் தான் அதுக்கான முடிவை எடுக்கணும். பட் அதுக்கான நாலேஜை பத்து சதவீதம் நான் இந்த யூடியூப் சேனல் மூலம் உங்களுக்கு கொடுப்பேன். அந்த பத்து சதவீத நாலேஜை நீங்கள் எழுத்துக்கள் மூலம் உங்களுக்குள்ள செலுத்தினீங்க அப்படின்னா அது நூறு சதவீத ஐடியாவாக உங்களுக்கு மாறும். உங்களோட ஐடியா படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.